இதுல இப்போ நிறைய பேர் பேசும்போது இந்த கலிகாலம் கலிகாலம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, கலி கலி சக்தின்லாம் சொன்னாங்க இல்லையா. அப்போ அந்த கலிகாலத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கினா நல்லா இருக்கும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பேசிக்கிறோம், இது கலிகாலம் கலிகாலம் வரும், நல்லதுக்கும் கலிகாலம் வரும், கெடுதலா இருந்தாலும் கலிகாலம்னு சொல்றோம். இங்க சைனாவிலையும் ஜப்பான்ல எல்லாம் கரப்பான்பூச்சியை பஜ்ஜி பண்ணி சாப்பிட்றாங்கன்னு ஐயோ கலிகாலம் கலிகாலம் இல்லையா. ஏன் அதை போய் நம்முடைய இங்க இருக்கிற மிசோராம்லேயோ அல்லது நார்த்து கொரியாவிலேயோ நாயை நாய்க்கறி சாப்பிடுகிறார்கள் என்றாலும் கலிகாலம். அதே மாதிரி ஒரு சின்ன பையன் நிறைய கேள்விகளை கேட்கறான்னு வச்சுக்கோ, அப்பா என்ன கேள்வி கேட்கறான், கலிகாலம் அப்படின்னு இல்லையா. இப்படி கலிகாலம்னு எல்லோரும் பேசிக்கிறீங்க, ஆனா கலிகாலம்னா என்ன, அப்படி ஒண்ணு இருக்கா, இருந்தால் அதற்கு என்ன அடையாளம்? புராணத்துல சொன்னதெல்லாம் சொல்லாதீங்க, சரியான காரணம், அதாவது புரியும்படியான காரணம் இருக்கும், சரியான உதாரணங்கள் இருக்கும், அது நம்பும்படியாக இருக்கும் இல்லையா. ஏன்னா சித்தி மார்க்கத்துல எப்பவுமே புராண கதைகளை சொல்லி நேராக எதையும் உணர்த்துவதில்லை. சித்தி மார்க்கத்துல எப்போதுமே நேரடியாக பேசுவது வழக்கம், எல்லாம் பிராக்டிகலா இருக்கும் எல்லாருக்கும். ஆனா அது அந்த தத்துவ ரீதியாக உணர்த்துவது என்றெல்லாம் இருக்கு. நீங்க நினைப்பீங்க இந்த சித்தர்கள் எல்லாம் பாடல்கள் பாடியிருக்காங்க, அது யாருக்கும் புரியாது, எல்லாம் ஸ்லைடையில் இருக்கு. அப்படி இருக்கும்போது நேரடியாக இப்படி அதை விள விளக்கி இருக்கிறதா சொல்றீங்க அப்படி. அடுத்தது இந்த சித்தர்கள் பாடல்கள்லாம் பல முறை படிக்கணும். பல முறை படித்தால்தான் அதனுடைய உள்பொருளை நாம் கிரகித்துக் கொள்ள முடியும். அதுல இருக்க பல தத்துவங்கள் அதில் மறைந்து இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு தத்துவத்தை இப்போ உங்களுக்கு அந்த தத்துவத்தில் மறைந்து இருக்கக்கூடிய கலிகாலத்தை குறித்து தான் சொல்றேன். என்ன இருக்கு, எப்படி அவர்கள் அதை பொதித்து வைத்திருக்கிறார்கள், பொதித்து வைத்திருந்தார்கள் என்பதை எல்லாம் உங்களுக்கு ஒரு விளக்கமா சில பாயிண்ட் மாத்திரம் சொல்றேன். ஏன்னா எல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. இப்போ முக்கியமா ஒண்ணு பாருங்க, பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம் இல்லையா? பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கணும். நம்ம எல்லாம் பிறந்திருக்கோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம இறக்கத்தான் போறோம், இப்படியே இருக்க போறது கிடையாது. இந்த நம்முடைய தென்னகத்தில் பல ஆயிரம் ஞானிகள், ரிஷிகள், தவசிகள் பிறந்திருக்காங்க, பிறந்திருந்திருக்காங்க இல்லையா? இத்தனை ஆண்டுகள் நம்ம வரலாறு படிச்சிருக்கோம். யாராவது ஒருத்தர் இன்னைக்கு உடலோடு இருக்காரா?
புராணத்துல சொல்றது அஞ்சாயிரம் வருடம் வாழ்ந்தார், ஆறாயிரம் வருடம் வாழ்ந்தார், தொள்ளாயிரம் வருடம் வாழ்ந்தார் எல்லாம். ஆனா இன்றைக்கு யாராவது இருக்காங்களா? இல்ல. ஏனென்றால் இறைவன் விதி, உடல் அனித்தியமானது, உடல் பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டது, உடல் பஞ்சபூதங்களால் வளர்க்கப்படுகிறது. அந்த பஞ்சபூதங்களையே இந்த உடல் சென்று அடைய வேண்டும். அனித்தியம் அனித்தியத்தை சாட வேண்டும். ஆனால் ஆத்மாவும் அப்படிப்பட்டது அல்ல. ஆத்மா என்பது ஜீவாத்மா என்று சொல்லுகிறோம். ஏன் ஜீவாத்மா என்று சொல்லுகிறோம்? அந்த பரமனையே பரமாத்மா என்று சொல்லுகிறோம். அந்த பரமாத்மாவினுடைய சக்தியில் ஒரு சிறிய அணு நமக்கு பிச்சையாக இடப்பட்டிருக்கிறது. அதுதான் நமக்குள் இருக்கும் ஜீவாத்மா. அதனால இறைவனின் பாகம் நமக்குள் இருப்பது இறைவனின் பாகம். அதை அந்த ஆத்மா எப்படி வேண்டுமே வேண்டுமானாலும் கற்பனை செய்து கொள்ளலாம். ஆனால் அது உள்ளே இருக்கும் வரைதான் இந்த உடல் இயங்கும் இல்லையா? பெட்ரோல் போட்டாதான் கார் ஓடும். அந்த மாதிரி இந்த இது உள்ளே இல்லை அப்படின்னா வெளியேறிவிட்டால் இது பிணம் என்கிறோம், செத்து நாரி போகுது, எந்த மதிப்பும் கிடையாது. பட்டம் என்ன, பதவி என்ன, சொத்து என்ன, சுகம் என்ன, அது என்ன, இது என்ன, எதுவுமே இல்லை, எல்லாமே சமம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி விடுகிறது. ஆனால் இந்த உடலைத்தான் நாம் முக்கியம் என்று நினைக்கிறோம். என்னுடைய படிப்பு என்ன, என்னுடைய பதவி என்ன, என்னுடைய வசதி என்ன, அது என்ன, இது என்ன, ஏதேதோ என்னென்ன அதெல்லாம் சொல்லி என்ன பயன்? அந்த உடல் உடலிருந்து அந்த உயிர் வெளியேறிவிட்டால் அதுக்கப்புறம் இதுக்கு ஒண்ணுமே இல்லை இல்லையா? இது இருக்கும்போது பல கவலைகள், பல ஆசைகள். இந்த ஆசைகள் நிறைவேறவில்லை என்றால் கவலைகள். அதற்காக இறைவன் நம்மை படைக்கவில்லை. வாழ்வாங்கு வாழ்வதற்காகவே படைத்திருக்கிறார். நீ வாழ்வாங்கு வாழ்வதற்காகத்தான் உனக்கு பகுத்தறிவை கொடுத்திருக்கிறார். இந்த பகுத்தறிவு என்பது இந்த மனிதர்களுக்கு மட்டும் இறைவனால் அருளப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். அதை நாம் பயன்படுத்த தவறி விடுகிறோம். அதை ஒழுங்காக பயன்படுத்தினாலேயே உலகத்தில் உள்ள அத்தனை நன்மைகளையும் நாம் அடைய முடியும்.